வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரத்து கழக வேலைவாய்ப்பு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த போஸ்டிங்ஸு கிட்டத்தட்ட வந்து எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் டேட்ஸும் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த டபுள் லைசன்ஸு ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது. Driver licence, conductor licence அப்படின்றது ரொம்பவும் வந்து பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் லைசன்ஸ், ரெண்டு லைசன்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளை டேட்டு முடிஞ்ச நிலையில், ஸோ இதுக்கான hall ticket, so important hall ticket வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எப்போ வரும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுல்ல, அந்த கேஸ் இருக்கிறதுனால இந்த ஹால் டிக்கெட் ஆனது தாமதமாகுமா அப்படின்னு ஒரு டவுட்டும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் எல்லாருமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவிங் லை இந்த டிரைவிங் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வேலை, conductor வேலை, ஸோ இந்த ரெண்டு வேலையுமே வாங்குறதுல பெரிய சிக்கலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து டபுள் லைசன்ஸ் வந்து கேட்டாங்க. ஸோ டபுள் லைசன்ஸ் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போய் அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையாக வந்து இருக்கிறது கேஸ் தான். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். ஏன்னா இவ்வளோ நாளாக ரொம்ப காத்திருந்துட்டு இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் லைசன்ஸ் கேட்குறாங்களே, ரெண்டு லைசன்ஸ் கேட்குறாங்களே அப்படின்னு. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்காலிக நியமனத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது தற்காலிகமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் பேர் வந்து டிரைவர், conductor வந்து எடுத்திருக்காங்க இது தற்காலிகமாக. சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்டும் சரி, இந்த வழக்கு முடிகிற பட்சத்தில் தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ட் வந்து தீர்ப்பு அளித்த அப்புறம், அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு தொடரும், நம்ம ப்ராசஸ் ஹால் டிக்கெட் எல்லாமே வரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ எல்லாமே இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் போயிட்டு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்களோ ஸோ அதுபடி தான் வந்து இயங்கும். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹால் டிக்கெட் வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி எப்படிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும் டிரைவர் வேலை வாங்குறதுக்கு. ஸோ அதில் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தட்ஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு ஏ டு Z நம்ம இந்த வீடியோ தொடர்ந்து நம்ம வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா போன டைம் ஒரு எட்நூறு போஸ்டிங்க்கு பக்கம் இருந்துச்சு. ஸோ அந்த எட்நூறு போஸ்டிங்க்கு எல்லாருமே வந்து போயிருந்தாங்க. ஸோ அதில் எந்த மாதிரி டஃப்லாம் இருந்துச்சு அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நன்றி, வணக்கம், thank you.